ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கன்னிராசிக்காரர்களை, இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு எப்படியான காலம், எப்படிப்பட்ட காலமாக இருக்க போகுது, இதுவரை வந்த பாதைகளை எப்படி மாற்றி இதுக்கு மேலே உங்களுக்கு நல்ல பலன்கள், கிரகத்தால் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கன்னிராசிக்காரர்கள் எப்பயுமே ஒரு மேன்மையானவர்களாக தாங்க இருப்பாங்க, மேன்மக்களாக தான் இருப்பாங்க. அவங்கள போல் ஒரு எல்லாத்தையும் யோசித்து சிந்தித்து செயல்படக்கூடியவங்க வேறு யாருமே கிடையாது. அவ்வளோ யோசிப்பாங்க மற்றவங்கள பற்றி, அவ்வளோ மெச்சூர்டாக நடந்துக்குவாங்க. எந்த இடத்துலையும் பிரச்சனை இவங்களால் வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல குணம் கொண்டவர்கள் தான் கன்னிராசிக்காரர்கள். நியாயமாக இருக்கணும்னுவாங்க, தெளிவாக இருப்பாங்க. எப்பயும் மற்றவங்களுக்கு எந்த விதத்துலேயும் கஷ்டத்தையே கொடுத்தவங்களே கிடையாதுங்க. இவங்களால் வாழ்ந்தவர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. கன்னிராசிக்காரர்களை வைத்து வாழ்ந்தவர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. அது குடும்பத்தாராக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம். அதை போல் யாருன்னு கூட தெரியாமல் கூட இருக்கலாம். இவங்கக்கிட்ட உதவின்னு கேட்டுட்டா அடுத்த நிமிஷம் அதை செய்யறதுக்கு ரெடி ஆகிடுவாங்க. எந்த விதத்துலையும் யாரும் கெட்டு போகக்கூடாது, நம்மளால் முடிஞ்ச உதவியை பண்ணுவோம், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்கள் தாங்க கன்னிராசிக்காரர்கள். ஆனால் இப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களும் இது ஒரு குணத்தை, இந்த மாதிரி ஒரு நல்ல குணத்தையும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கூட இருந்தவங்க தவறுதலாக பயன்படுத்தி இவங்களை வந்து தேவையில்லாத சிக்கல்களில் நிறைய இடத்துல மாட்டியிருப்பாங்க. ஏதோ ஏதோ ஒரு நல்லது பண்ணுறதா இவங்க நினச்சிக்கிட்டு போய் செய்வாங்க. அவ்வளோ நல்ல உள்ளத்தோடு செஞ்சுருப்பாங்க. அதை இவங்க தவறுதலாக மற்றவங்க பயன்படுத்தி இவங்களுக்கே அந்த கெட்ட பேரை ஏற்படுத்தி விட்டுருப்பாங்க. இதனால தாங்க நல்லது பண்ணுறது கூட நிறைய பேர் இன்றைக்கி தயங்குறதா போகக்கூடிய காலகட்டத்துக்கு வந்திருக்கோம். ஆனால் நல்லது செய்யும் இடத்துல நல்லவங்களுக்கு என்றைக்கும் நாம் ஒரு துரோகம் நினைக்கக்கூடாதுன்னு நினச்சாதான் எப்பயுமே நல்லது நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அது தெரியாமல் தான் நிறைய பேர் இந்த தப்பை பண்ணிடுறாங்க. வாங்கிக்கூடிய இடத்துலையே நம்ம வந்து துரோகத்தை செஞ்சுட்டு வர்றவங்க நிறைய பேர். அப்படி தான் கன்னிராசிக்காரர்கள் நிறைய மாட்டிக்கிட்டாங்க. இவங்கக்கிட்ட வாங்கிக்கிட்டு இவங்களுக்கே துரோகம், இவங்களையே பற்றி தப்பாக பேசுறது, இவங்களை பற்றி அலட்சியப்படுத்துறது, கேவலமாக எல்லார்கிட்டேயும் செய்தியை பரப்பி விட்டுறது, இதெல்லாம் தவறான செயல்கள். அவங்களுக்கு அது என்னன்னு கூட தெரிஞ்சிருக்காது. ஆனால் இவங்க தான் இதை எல்லாமே செஞ்சாங்கன்றவாங்க. இதில் நிறைய மன உளைச்சலாக இருக்கும், பொருளாதார விரயம் ஏற்பட்டிருக்கும். முதல்ல பொருளாதாரம் தாங்க இவங்களுக்கு இழப்பீடு, நிறைய இழப்பீடு. வாழ்க்கையே போகிற அளவுக்கு பக்கத்தில் இருக்கவங்க பண்ணி விட்டுருப்பாங்க. இவங்களை ஏமாற்றணுன்னே தான் நினச்சிருப்பாங்க. சாதாரணமாக இவங்க எப்பயுமே எளிமையாக பழகக்கூடியவர்கள் இல்லையா, சாதாரணமாக வந்து ஏமாற்றிட்டு போவாங்க. இவங்களுக்கு பிளானே பண்ண தேவையில்லைங்க. அப்படிப்பட்ட ஒரு குணங்கள் இவங்கக்கிட்ட இருக்குது. அதை வந்து எளிமையாக அவங்க வந்து பயன்படுத்திக்கிட்டு இன்னைய வரைக்கும் கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டம், அவமானங்கள், வலி, இதை சொல்லவும் முடியல. என்னடா இது, நான் நல்லது தானே நினச்சேன், என் வாழ்க்கையில் எல்லாருக்கும் நல்லது தானே நினைக்கிறேன், எனக்கே இவ்வளோ பெரிய தண்டனை, எனக்கே இவ்வளோ சோதனைன்னு இவங்க இவங்களையே போட்டு கஷ்டப்படுத்திக்குவாங்க. அப்பையும் அவங்கள வந்து குறை சொல்ல மாட்டாங்க. இவங்களால தான் எனக்கு நடந்துச்சுன்னு யார் பேர்லேயும் பழியும் போட மாட்டாங்க. இவங்களையே நொந்துக்கிறது, இவங்களையே கஷ்டப்படுத்திக்கிறது, இறைவன்கிட்ட போய் சரணாகதி அடையிறது, இது மட்டும்தான் இன்னைய வரைக்கும் கன்னிராசிக்காரர்கள் பண்ணிட்டு வராங்க. இந்த நல்ல குணத்துக்கு என்றைக்கும் உங்களுக்கு எந்த காலத்திலும் தோல்வி ஏற்படாதுங்க. இப்போ இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், தோல்விகள் கூட சரியாயிடும். நம்பிக்கையாக இருங்க, உறுதியோடு இருங்க. உங்களை மாதிரி நல்லவங்க வாழறதுக்கு தாங்க இறைவன் எப்பயுமே உங்கள் கூட இருக்கார். நீங்களாம் இருந்தால் தான் இந்த உலகத்தில் மழையும் கிடைக்கும், நிறைய நல்லவங்களும் வாழ முடியும். ஏதோ ஒரு சிலர் உங்கள் ஆதாயத்தை தேடிக்கிட்டு தவறை செஞ்சுட்டு போயிட்டாலும் நீங்கள் இன்னமும் உங்கள் குணத்தில் தானே இருக்கீங்க, நல்லது பண்ணிக்கிட்டு தானே இருக்கீங்க. அந்த குணம் தாங்க நிறைய நல்லவங்களையும் வாழ வைக்கிது. நிறைய பேர் உங்களால் வெற்றி அடைஞ்சிருப்பாங்க, நிறைய பேர் நிறைய நல்லது அடைஞ்சிருப்பாங்க. ஆனால் நன்றி நினச்சிருக்கவே மாட்டாங்க. இந்த வலிகளை தாங்கி கொண்ட இதயம் தான் உங்கள் இதயம். அப்படி தாங்கியிருப்பீங்க. எல்லாரும் நன்றி கெட்டத்தனமாக நடந்துக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு வலிக்க தான் செய்யும். இருந்தாலும் உங்கள் குணத்தையும் நீங்கள் மாற்றிக்க மாட்டீங்க. எப்பயும் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினச்சிட்டு இருக்க உங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு புதன்ங்க. உங்களுக்கு இப்போ ஓரளவு சுமாரான பலனை தரார். இவ்வளோ நாளாக அவர் சரியில்லாமல் இருந்தார், இப்போ கொஞ்சம் மாறுது, மாறி உங்களுக்கு நல்ல பலனை தரார். ஓரளவுக்கான பலன் உங்களுக்கு நல்ல பலன். இனி கீழே இறங்குற மாதிரி இல்லாமல் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறாரு உங்கள் ராசிநாதன். தைரியமாக இருங்க, கவலைப்படாதீங்க. என்றைக்கும் உங்களுக்கான வாழ்க்கையை யாராலையும் எடுத்துக்கவே முடியாதுங்க. உங்கள் குணத்தையும் யாருக்கிட்டையும் நீங்கள் கொடுக்கவும் முடியாது, உங்களோட வாழ்க்கையை யாருக்கிட்டையும் கொடுக்க முடியாது. அது உங்ககிட்ட தான் இருக்குது, பத்திரமா இருக்கும். கவலையே படாதீங்க. என்ன போயிடுச்சே, எல்லாரும் என்னை அசிங்கப்படுத்திட்டாங்களேன்னு நினைக்காதீங்க. இந்த அசிங்கமும் இந்த அவமானமும் உங்களுக்கு ஒரு நாள் மாலை, வெற்றி மாலையாக வந்து கழுத்தில் விழுங்க. அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. காலம் பதில் சொல்லும். என்றைக்குமே காலம் தாங்க நமக்கு ஒரு மருந்து. புதன் பகவான் உங்களுக்கு நல்லது செய்ய போகிறாருன்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாளாக கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இல்லாமல் நிறைய எல்லாரையும் நம்பியிருப்பீங்க இல்லையா? இப்போ யோசிப்பீங்க, யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு யோசிக்கிற அளவுக்கு உங்களுக்கு பக்குவம் கிடைக்கும். இப்போ புதன் உங்களுக்கு அந்த பக்குவத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ உங்களுக்கு காலநிலை மாற்றத்தால் வரக்கூடிய பிரச்சனைகளை எளிதாக கண்டுபிடிச்சிருவீங்க. யாரெல்லாம் இவ்வளோ நாளாக உங்கள் கூட உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு உங்ககிட்டயே சாப்பிட்டுட்டு உங்களுக்கே நன்றி கெட்டத்தனமாக நடந்துக்கிட்டாங்க, எவ்வளோ தூரம் இறக்கி விட்டுருப்பாங்க, எழும்பவே விடக்கூடாதுன்னா நினச்சவங்க இருக்காங்க. கன்னிராசிக்காரர்கள் உங்களிடம் இருப்பவர்கள் நீங்கள் எந்திரிச்சு நிமிர்ந்தே நிற்கக்கூடாது, படு பாதாளத்தில் கிடக்கணும், பொறாம, அவ்வளோ பொறாம உங்கள் பேரில் அவங்களுக்கு. என் கூட தான் வந்தாங்க, ஆனால் இவங்களுக்கு மட்டும் எல்லாம் கிடைக்குதே அப்படின்னு பொறாம. அது ஏன் கிடைக்குதுன்னு அவங்களுக்கு தெரியவே தெரியல. காரணம் என்னன்னா, நீங்கள் எந்த விதத்துலேயும் யாருக்கும் எந்த தவறும் செய்யாதனால இறைவன் உங்களை தூக்கி விட்டுட்டே இருக்கார். அவங்களுக்கு அது புரியல, ஏதோ அவங்களுக்கு மட்டும் கிடைக்கிறதா நினச்சிட்டு இருக்காங்க. அவங்க அந்த நல்ல குணத்தில் இருந்தாங்கன்னா இறைவன் அவங்க பக்கமும் இருப்பாங்கன்ற ஒரு அறிவு கூட இல்லாமல் தான் இன்னைய வரைக்கும் உங்கள் கூட பழகிட்டு இருக்காங்க.
கன்னிராசிக்காரர்களை எப்போதுமே கடவுள் எப்போ எந்த இடத்துல நீங்கள் விழுந்தாலும் தூக்கி விட முன்ன கை வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா கடவுளோட கைதாங்க. உங்கள் குணத்துக்கு அவர் கண்டிப்பாக வருவாருங்க. உங்கள் நல்ல எண்ணத்துக்கு கண்டிப்பாக வருவாருங்க. இன்றைய வரைக்கும் பிரச்சனையை நீங்கள் சந்திக்கவே இல்லைன்னு நான் சொல்ல வரலைங்க. அவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிருக்கீங்க. இருந்தாலும் இறைவன் ஒரு நிமிடமாவது உங்கள் மனசில் தினம்தோறும் வந்துட்டு போயிருப்பார். கடவுள் உங்களை எப்பயும் ஒரு நம்பிக்கை கொடுத்துக்கிட்டே இருப்பார். இதுதாங்க நல்லவங்களுக்கு எல்லாம் செய்யறது, இறைவன் செய்யறது. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, நீ உங்களுக்கு ஏதோ கிடைக்கிறது உங்களுக்கு தன்னால் கிடைக்குதுன்னு நினைக்கிறாங்க. நிச்சயமாக கிடையாது. உங்களோட குணத்துக்கும் உங்களோட செயலுக்கும் தான் கிடைக்குது. இது உங்களோட வெற்றி. இது இதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க உங்களுக்கு துரோகமே நினைக்க மாட்டாங்க. ஏன்னா கன்னி ராசிக்காரர்களுக்கு துரோகம் பண்ணுறவங்க இன்னைக்கு நல்லா இருக்கா மாதிரி இருந்தாலும் இறைவன் என்றைக்காவது ஒரு நாள் நிச்சயமாக தண்டனை கொடுத்தே ஆவாருங்க. அது புரியாமல் தான் நிறைய பேர் கன்னி ராசிக்கு நிறைய பிரச்சனையை கொடுக்குறீங்க, அவமானத்தை பண்ணுறீங்க, நிறைய பண்ணி விட்டுருப்பாங்க. இதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க. இறைவன் உங்களுக்கு நல்லதை செய்யத்தான் உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. உங்கள் ராசிநாதனே உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. தைரியமாக இருங்க நீங்கள். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. காரணம், இவ்வளவு நாளாக பலகீனமாக இருந்த உங்களோட மனசு வந்து இப்போ சூரியனால் தைரியம் கிடைக்கும். சூரிய பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். சப்போர்ட்னா சாதாரண சப்போர்ட் இல்லை, எல்லா விதத்துலேயும் சப்போர்ட் பண்ணுறார். பொருளாதார ரீதியாக பொருள் இருந்தாலும் ஒரு சில இடத்துல உங்களை அவமானப்படுத்துனாங்க இல்லைங்களா, அவங்க முன்னாடி இப்போ உங்களை வாழ வைக்க போகிறார். சூரியனுக்கு அவ்வளோ பவர் இருக்குதுங்க. உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண பார்ப்பார். குலதெய்வம் எந்த குலதெய்வமாக இருந்தாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போ உங்களோட குலதெய்வம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். உங்கள் மூதாதையர்களோட அத்தனை ஆசீர்வாதமும் உங்களுக்கு வந்து சேரும். அத்தனையும் சூரிய பகவானால் மட்டும்தான் அதை கொடுக்க முடியும். இதெல்லாம் கிடைக்கும் பொழுது இயற்கையாகவே உங்களுக்கு நல்ல பலன் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால மூதாதையர்களையும் வழிபாடு நீங்கள் பண்ணிக்கிட்டு வரலாம், குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கிட்டு வரலாம். நிச்சயமாக நிறைய மாற்றம் உங்களுக்கு சூரியனால் வரப்போகுதுங்க. அதே போல் பேர் புகழ் ஏற்படும். இப்பயும் நீங்கள் ஜாக்கிரதையாக தாங்க இருந்தாகணும். உங்களுக்கான பேரும் புகழும் நிச்சயமாக கிடைக்கும் பொழுது பொறாமை மற்றவங்களுக்கு வந்து அவங்களோட அறிவு வேலை எப்பயுமே செய்யாதுங்க. அது நம்ம ஒன்றும் பண்ணவும் முடியாது. நீங்கள் சொன்னாலும் யார் சொன்னாலும் அவங்களாம் திருந்த மாட்டாங்க. அவங்க திருப்பியும் உங்களை பார்த்து பொறாமைப்படுவாங்க. மறுபடியும் சூழ்ச்சி வலையை பின்ன ஆரம்பிப்பாங்க. ஜாக்கிரதையாக இருங்க, கவனமாக இருங்க. ஏன்னா இப்போ பொருளாதார வரவும் இருக்குது, பேர் புகழும் ஏற்படும். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு புத்திசாலித்தனமாக செயல்பட்டு எல்லாத்துலேயும் வெற்றி அடையவும் பார்ப்பீங்க. அப்போ அவங்க உங்களை ஏதோ ஒரு விதத்தில் உங்களை கீழே தள்ளணும்னு மறுபடியும் வரதான் செய்வாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் எதுலேயுமே சுதாரிப்பாக இல்லைனாலும் இப்போ நீங்கள் ஈஸியாக யாருன்னு கண்டுபிடிச்சிற அளவுக்கு எளிதாக பார்த்துக்குவாங்க. உங்களுக்கு சுதாரிப்பாக இருக்கும். இதை மாதிரி யாரும் சொல்லியும் இருக்க மாட்டாங்க. இதை மாதிரி உனக்கு பிரச்சனை வரும், ஜாக்கிரதையாக இருன்னு யாராவது சொல்லியிருந்தால் இந்நேரத்துக்கு நீங்கள் நல்லா இருந்திருப்பீங்க இல்லையா? வாழ்க்கையில் எவ்வளோ பெருசாக சாதிச்சிருக்கலாம். ஆனால் இன்னைய வரைக்கும் அது முடியாததுக்கு காரணம் உங்களுக்கு யாரும் சப்போர்ட் பண்ண ஆள் இல்லை, ஆலோசனை சொல்ல ஆள் இல்லை, முதுகில் தட்டி கொடுக்க ஆள் இல்லை. நீ போ சரியாயிடும், விழுந்தா என்ன எந்திரிச்சு ஓடலான்னு யாரும் சொல்லலை. நிச்சயமாக விழுந்தா நீங்களாம் எந்திரிச்சு ஓடலாங்க. உங்களை மாதிரி நல்லவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன சறுக்கள் வரதான் செய்யும். அதெல்லாம் கடந்து போயிட்டீங்கன்னா உங்களால் வாழ்க்கையில் நிறைய மாற்றம் ஏற்படும். அதே போல் சுக்கிரன் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலனை தராருங்க. நீச்சத்தில் இருந்து மாறுதல் ஏற்படுத்துது.
இவ்வளோ நாளாக சுக்கிரன் வந்து நீச்சமாக இருந்தார். இப்போ கொஞ்சம் மாறுதல் ஏற்படுது, நீச்சத்துலேருந்து மேலே வந்துட்டு இருக்குது. அப்போ என்ன பண்ணுவீங்கன்னா கொஞ்சம் பொருளாதாரம் உங்களுக்கு வரவு ஏற்படுங்க. இவ்வளோ நாளாக பொருளாதாரம் வராமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அப்படியே வந்தாலும் ஏதோ ஒரு செலவு பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இன்றைக்கி நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, இந்த செலவு நமக்கு வருமான்ட்டு திடீர்னு வரும். அதை போல் இல்லாமல் ஒரு மாறுதல் ஏற்படும். அதே போல் பேசும்பொழுது மட்டும் ஜாக்கிரதையாக பேசுங்க. யாருக்கிட்டேயா இருந்தாலும் ஜாக்கிரதையாக பேசுங்க. உங்களோட வேல்யூவை சொல்லிடாதீங்க. உங்களோட மதிப்பை என்றைக்குமே அவங்க கிட்ட சொல்லாதீங்க. அவங்க நீச்சம் பண்ணி விட்டுருவாங்க, உங்களை தாழ்த்தி விட்டுருவாங்க. சுக்கிரன் கொஞ்சம் அந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறதுனால உங்களோட பலமோ பலகீனத்தையோ வெளியே சொல்லவே சொல்லாதீங்க. இதுதான் உங்களுக்கு சரியான டைம். பொருளாதாரம் எவ்வளோ வருதுன்னு சொல்லக்கூடாது, எப்படி வருதுன்னு சொல்லக்கூடாது. பேசாமல் உங்கள் வேலையை பார்த்துட்டே இருக்கணும். ஆனால் அவங்க எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். உங்களையே கவனிச்சிட்டு இருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க, எந்த இடத்துல மாட்டுவீங்கன்னு பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் அவங்களுக்கு முன்னாடி நீங்கள் உஷாராக இருக்கிறதுக்கு பாருங்கள். வேறு வழி கிடையாது. பட்ட பாடே போதும். எவ்வளோ பட்டுட்டீங்க, எல்லாரையும் நம்பி பட்டது போதும். இப்பையும் மறுபடியும் பட்டீங்கன்னா உங்களுக்கு வலிகள் தான் அதிகம். தோல்வி வர வர என்ன பண்ணுவீங்க, உங்களுக்குள்ளே எழுந்திருக்கணுன்ற எண்ணம் வராமல் போயிடும். நாம் முயற்சி பண்ணணுன்ற எண்ணம் வராமல் போயிடும். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. இந்த கொஞ்சம் காலகட்டத்தை நீங்கள் கடந்துட்டீங்கன்னா அப்புறம் சுக்கிரன் சரியாயிடும். பகைவர்கள் அவங்களா போயிடுவாங்க. பொருளாதாரம் நல்லா இருக்குதுங்க. உங்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்படும். இது வரைக்கும் எங்கேயும் உதவி கிடைக்காம இருந்த இடத்துல கூட உங்களுக்கு உதவி கிடைக்கும். எங்கேயா லோன் கேட்டு வச்சுருந்தீங்கன்னா நிச்சயமாக லோன் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல மாற்றம் ஏற்படும். தெளிவான சிந்தனை ஏற்படும். அப்புறம் என்ன வேணும்? நல்லா தான் இருக்கிறீங்க, கவலைப்படாதீங்க. செவ்வாய் வந்து ஒரு நீச்ச நிலையில் இருக்காருங்க. அது சரியில்லாமல் இருக்குது. அது குறிப்பிட்ட காலங்கள் தான் செவ்வாய் ஒரு ராசியில் இருக்கும். அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அந்த டைம் மட்டும் ரத்த வழி உறவுகள் கிட்ட ரொம்ப தேவையில்லாமல் அவங்க வருவாங்க. பிரச்சனைக்குன்னு ஏதாவது வரும்பொழுது சமாதானமாக பேச முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா அமைதியாக இருங்க. இல்லை உங்களுக்கு பதிலாக வேறு யாரையாவது பேச வைங்க. நீங்கள் பேசாதீங்க, நீங்கள் அமைதியாகவே இருங்க. கொஞ்ச காலம் தானே, ஓட்டி பார்க்கலாம்னு ஓட்டுங்க. யாரையாவது வச்சு பேசி பாருங்கள், எல்லாமே கரெக்டாகிடும். அதை விட்டுட்டு நேரடியாக நீங்கள் மோதும் பொழுது அது பிரச்சனை பெருசாகும், உங்களுக்குள்ளேயே பிளவு ஏற்பட்டுரும். கொஞ்ச காலத்தில் அண்ணன் தம்பி உறவு வந்து என்றைக்கு விட்டு போகிறதில்ல, கொஞ்ச காலத்தில் மாறிடும். ஆனால் இப்போ நீங்கள் பேசும்பொழுது அது கடைசி வரைக்கும் அது ஒரு உறுத்தலாகவே இருக்கும், கவலையாகவே இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பேசுகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லையா அமைதிக்காருங்க. ஏன் வேறு வழி இல்லை, நான் தாங்க பேசி ஆகணும்னா யோசித்து வாயை விடுங்க. ஏதாவது தேவையில்லாத வார்த்தைகளை மட்டும் விட்டுறாதீங்க. அது கடைசி வரைக்கும் அந்த வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு உங்களை கஷ்டப்படுத்துவாங்க. அந்த இடத்துக்கே நீங்கள் போகக்கூடாது. அமைதியாக பேசி பாருங்கள். இல்லைன்னா கொஞ்ச நாள் தள்ளி போட முயற்சி பண்ணுங்க. எது ஒன்றையும் எடுத்தன் கவுத்தன் ஒரே நாளில் முடிக்க முடியாது இல்லையா? சொத்து விஷயமா இருக்கும் பொழுது காலங்கள் எடுக்க தான் செய்யும். அதனால் அதை அப்படியே இழுத்து விட்டுக்கிட்டே வாங்க. ஒரு காலம் குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் செவ்வாய் மாறிடும். உங்களோட சொத்து நியாயமான சொத்து உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். கவலையே பட தேவையில்லை. குரு பலனும் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. இப்போ குரு பலன் உங்களுக்கு அம்சமாக இருக்குது.
நல்ல பலன் கிடைக்குது. தொழில் முன்னேற்றம் ஏற்படும். இவ்வளோ நாளாக ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. தொழில் உங்களுக்கான தொழில் சரியான அமைப்பு இல்லாமல் இருக்கலாம். அப்படியே வேலைக்கு போனாலும் அந்த வேலையும் உங்களுக்கு திருப்தியாக இருக்காது. நீங்கள் செய்ய வேண்டிய வேலையே இல்லாமல் ஏதோ செய்ய வேறு வழி இல்லாமல் குடும்பத்துக்காக செஞ்சுருப்பீங்க. இன்னொன்று, அந்த வேலை செய்கிற இடத்துல நிறைய அவமானங்களை சந்திச்சிருக்கலாம். தேவையில்லாமல் உங்களை வந்து வேலை வாங்குறது, பலுவை கொடுக்கறது, ரொம்ப எரிச்சலை கிளப்புறது, இதை மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துச்சு இல்லைங்களா? இது எல்லாமே சரியாயிடுங்க. மாற்றம் ஏற்படும், நிறைய மாற்றம் ஏற்படும். நிச்சயமாக நல்ல ஒரு அமைப்பு ஏற்படும். அதே போல் வியாபாரம் செய்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். இவ்வளோ நாளாக மந்த நிலையிலேயே இருந்துச்சுங்க, சூடு பிடிக்கவே இல்லை தொழில், நான் என்ன பண்ணுறது அப்படின்றவங்களுக்கு நிச்சயமாக மாற்றம் ஏற்படுதுங்க. குரு பகவானால் உங்கள் பொருளெல்லாம் விற்று தீரும். அதே போல் புதுசாக பொருள் வாங்குவீங்க, நல்ல ஒரு அமைப்பு ஏற்படும், மாற்றம் ஏற்படும். அதே போல் புத்திசாலித்தனமாகவும் நீங்கள் செயல்படுவீங்க. எந்த பொருள் வாங்கினா எவ்வளோ விலைக்கு விற்கலான்றதை யோசிக்க செய்வீங்க. இதுக்கு முன்னாடி அதெல்லாம் செய்யாமல் நிறைய பொருளை வாங்கி அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தீங்க இல்லையா? இப்போ கரெக்டாக எது வியாபாரம் ஆகும், எவ்வளோ பர்சன்டேஜ் கிடைக்கும்னு கரெக்டாக தெளிவு ஏற்படும் உங்களுக்கு. தொழில் முன்னேற்றம் ஏற்படும், பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். புதுசாக தொழில் தொடங்கணும், தொழிலில் ஏற்கனவே இருந்த தொழிலை இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்றவங்க சிந்திச்சு செயல்படுங்க, சரியான அமைப்பில் பண்ணுங்கள். கடன் மட்டும் வாங்கி போடாதீங்க, அது உங்களுக்கு லாபத்தை ஈட்டாது. அது ரொம்ப நாள் ஆகும், அந்த கடன் அடையிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும், ஸ்ட்ரகிள் ஆகும் வாய்ப்பு இருக்குது. கடனே ஒரு காலகட்டத்தில் உங்களால் திருப்பி கொடுக்க முடியாமல் கூட போகலாம். அந்த மாதிரி கடன் மட்டும் வேண்டாம், மீதி எல்லாத்தையும் போட்டு உங்களால் முடிஞ்சதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பொருளாதாரத்தை மேம்படுத்துங்க. நல்லா வருவீங்க. சூப்பராக இருக்குது இந்த காலகட்டம், உங்களுக்கு நல்லாவே இருக்குது. செயல்படுத்தும் விதத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னு ஆலோசனை பண்ணுங்கள். எடுத்தங்கவுத்தன் எந்த முடிவும் பண்ணாதீங்க. பண விஷயம் கொஞ்சம் ஓரளவுக்கு நிதானித்து நிதானித்து செய்யுங்க. நிச்சயமாக உங்களோட பொருள் எங்கேயும் போகலைன்னு மட்டும் மனசில் உறுதியாக வச்சுட்டு செய்யுங்க. இவ்வளோ நாளாக விரயம் ஏற்பட்டுடுச்சு, இப்போ நான் மறுபடியும் போட்டு இல்லைன்னா நான் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறவங்க நிதானமாக யோசிச்சு பாருங்கள். போனது எங்கேயும் போகலைங்க, திருப்பி உங்களுக்கு வரும். அந்த காலகட்டம் வர வரைக்கும் நீங்கள் நிதானமாக தான் இருந்தாகணும். எந்த ஒரு பொருளும் உங்களோட உழைத்த உழைப்பாக இருந்தால் நிச்சயமாக உங்களை விட்டு போகவே போகாதுங்க. நான் உழைச்ச காசே என்கிட்ட தங்கலைன்னு நிறைய பேர் கஷ்டப்படுறீங்க. நிச்சயமாக அப்படி கிடையவே கிடையாது. இன்றைக்கு வேணால் இல்லாமல் இருக்கலாம், அது என்றைக்கும் இல்லைன்னு கிடையாது. என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் இழந்த பணம் ஒன்றுக்கு இரண்டு மடங்காக திரும்பி உங்கள் கைக்கு வருங்க. இது உறுதியான கடவுள் வாக்குங்க, இது வேற வழியே கிடையாது. என்னைக்கும் நம்ம ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி உழைச்ச காசு ஒரு ரூபாயா இருந்தாலும் இன்றைய தினம் நம்ம யாரோ ஏமாற்றி எடுத்துகிட்டு போயிட்டாலும் திருப்பி நிச்சயமாக நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நிச்சயமாக வந்து சேரும். ஆனால் காலங்கள் தான் எடுத்துக்கும். அந்த காலம் வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கணும், நிதானமாக நம்பிக்கையோடு இருங்க. உங்களோட பொருளாதாரத்தை யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. இறைவன் உங்கள் பக்கத்திலேயே இருக்கார், நல்லதே செய்வார், நினச்சது அத்தனையும் உங்களுக்கு கொடுப்பார். அதனால் கவலைப்பட தேவையில்ல. குரு உங்களுக்கு நல்லா இருக்குது, அம்சமாக இருக்கிறீங்க. சந்திரன் உங்களுக்கு கொஞ்சம் சரியான அமைப்பில் இல்லாத காரணம் என்னென்னா மன சஞ்சலம் ஏற்படும். அவரால் பெரிய பாதிப்பு உங்களுக்கு எதுவும் வராதுங்க. சந்திரனால் எப்பொழுதும் பெரிய பாதிப்பு உங்களுக்கு ஏற்படாது. என்ன திடீர் திடீர்னு மனக்குழப்பம் வரும், திடீர்னு பழைய சிந்தனைகள் வரும். அதெல்லாம் தடுத்துக்கிறதுக்கு உங்கள் கையில் தான் இருக்குது. அது சந்திரன் அவரோட வேலையை அவர் பார்க்கட்டும், உங்களோட வேலையை நீங்கள் பாருங்கள். இதெல்லாம் என் வேலை கிடையாது, நான் பழசை நினைக்க மாட்டேன்னு நினச்சிக்கோங்க. கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா இழந்தது கொஞ்சம் பெரிய விஷயமா இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் அதுக்குள்ளேயே நம்ம இருந்துக்கிட்டு இருந்தால் புதுசாக எதுவும் வராது. அதை சிந்திச்சு செயல்படுங்க. எப்பயாவது உங்களுக்குள்ளே தனிமையாக இருக்கும்பொழுது நிறைய யோசனை வரும், தேவையில்லாத சிந்தனைகள்லாம் வரும், கண்ணீர் வரும். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லார் கூடயும் கலகலப்பாக பேசி பழகுங்க. முடிஞ்ச வரைக்கும் யாரையும் நீங்கள்லாம் தனிமையாகவே இருக்காதீங்க. அப்படியே தனியாக இருந்தாலும் அதை வேலை ஏதாவது வேலையில் சிந்தனை வைக்கணும். பணம் போனதையோ கஷ்டப்படுத்தினதையோ அவமானப்படுத்தினதையோ நீங்கள் வச்சுட்டு இருந்தால் அந்த ஒரு நாள் தாங்க நம்ம கஷ்டம் ஏற்பட்டிருக்கோம். ஆனால் நீங்கள் இதை மனசில் வச்சுக்கிட்டே இருக்கும்பொழுது காலம் முழுக்கம் அந்த வலியோடையே இருந்துகிட்ருக்கீங்க. அந்த ஒரு நாள் வலி அந்த ஒரு நாளோட போயிடட்டும், தேவை கிடையாது. காலத்துக்கும் எதையும் சுமந்துக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. சந்தோஷத்தை மட்டும் கடைசி வரைக்கும் நம்ம சுமந்துக்கிட்டு இருந்தால் போதுங்க. அதனால் இந்த சந்திரன் சரியில்லாத பொழுது ஓரளவுக்கு நீங்கள் நிதானமாக இருந்துட்டால் மட்டும் போதும், பெரிய பிரச்சனை எதுவும் வராது. அதே போல் சந்திராஷ்டமத்தின் அன்னைக்கு நீங்கள் தேவையில்லாமல் வாக்குவாதமோ தேடி வருவாங்க உங்ககிட்ட பேசுறதுக்குன்னு, அது பிரச்சனையில் போய் முடியும். அன்றைய தினம் பேச்சுவார்த்தைக்கோ வாக்குவாதத்துக்கோ குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட கூட சாதாரணமாக பேசுங்க, அன்பாக பேசிட்டு போய்கிட்டே இருங்க, இல்லை அமைதியாக இருந்துருங்க. அன்றைய ஒரு தினம் இரு தினம் மட்டும் நீங்கள் சமாளிச்சிட்டிங்கன்னா போதும், சந்திரனால் உங்களுக்கு பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாதுங்க. சனி பகவானால் உங்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லைனாலும் சின்னதாக உடல் ரீதியான பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. பொருளாதாரம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லபடியாக இருக்குது. உங்களுக்கு வரவை ஏற்படுத்தி கொடுக்குறார். உங்களோட குணத்துக்கு அவர் அனைத்தையுமே செய்வாருங்க. ஏன்னா சரியான கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தாங்க. அள்ளி கொடுக்கறதுல அவரை மாதிரி ஒரு வள்ளல் யாருமே கிடையாது. அவருக்கு பிடிக்கணும். அந்த மாதிரி பிடிச்சவங்க யாருன்னு பார்த்தா கன்னிராசிக்காரர். அவங்க நல்ல குணத்தோடு இருப்பாங்க, எல்லார்கிட்டையும் நல்லா பழகுவாங்க, எல்லாரோட பிரச்சனையும் தான் பிரச்சனையும் எடுத்துக்கிறாங்க பாருங்கள். இவங்கள மாதிரி ஆட்களை தாங்க சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு வேணுன்றதை கொடுக்கறதுக்கு அவர் ரெடியாகவே இருப்பார் எப்பயும். அதனால் சனி உங்களுக்கு பொருளாதாரத்தில் எந்த விதத்துலையும் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கல. உடல் ரீதியான சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். சளி பிடிக்கிறது, இல்லை வயிற்றுல ஏதாவது சின்ன பிரச்சனை வர்றது, செரிக்காமல் போகிறது, இதை மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கு உடனடியாக நீங்கள் மருத்துவரை பார்க்கணும், இல்லை அதுக்கான மருந்துகளை எடுத்துக்கணும். நல்ல ஒரு உடற்பயிற்சி பண்ணுங்கள். எப்பயும் ஒரு உடற்பயிற்சி பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க. கவலைப்பட்டுட்டே இருந்தீங்கன்னா அல்சர் வரதாங்க செய்யும். எவ்வளோதான் மனசும் தாங்கும், அதுக்கு கீழே வயிற்றுக்கு தான் போகும். அதனால் யோசித்து நீங்கள் செயல்படுங்க. எப்பயும் வருத்தம், கவலை, போனதை நினச்சி வருத்தப்படுறது, மற்றவங்க சொன்னதை நினச்சி வருத்தப்படுறது, இதை நினச்சிக்கிட்டே இருந்தால் நம்ம காலம் போகவே போகாது. அப்படியே போனாலும் அது வலியோடையே போகும். அப்படியெல்லாம் வலியோடு அனுபவிக்க சொல்லி இறைவன் நம்மளை படைக்கவே இல்லை. சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை அனுபவிக்க சொல்லி தான் போயிருக்கு. இருந்தாலும் சின்ன பிரச்சனைகள் இருக்கும் பொழுது நமக்கு தேவையில்லாத வலிகள் வரதான் செய்யும். இருந்தாலும் அதுக்குள்ளேயே இருக்கணும்னு அவசியம் இல்லை இல்லைங்களா? நம்பிக்கையோடு இருங்க. வாழ்க்கை உங்களுக்கானதாக இருக்குது, நிச்சயம் வெற்றி கிடைக்கும்.
ராகு கேது உங்களுக்கு நல்லா தாங்க இருக்கார். இப்போ வரப்போகிற ராகு கேது உங்களுக்கு நல்லா இருக்கார். எந்த விதத்துலேயும் கவலையே கிடையாதுங்க. ராகு உங்களுக்கு தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு, சப்போர்ட் பண்ணுறார். போ, எல்லாம் செய்யலாம், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, அவன் எப்படி எப்படியா இருந்து ஜாலியாக இருக்கிறான், நீ சின்ன விஷயத்துக்கே தோன்றியே அப்படின்றா போல் உங்கள் மனசை வந்து அவர் மாற்றுவார். மனசில் ஒரு நம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்க போகிறார். ஜாலியாக இருக்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஜாலியாக இருங்க. ஏன் கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கணும்? கஷ்டத்தை கூட ஜாலியாக அனுபவிச்சு பாருங்களேன், அது கஷ்டமாகவே தெரியாது. எப்பயும் ஏன் ஒரு மாதிரி வருத்தத்தோடயே இருக்கணும்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் வேண்டாங்க, விட்டுடுங்க. நாளைக்கு இருக்கிறது என்ன காலமோ, ஆனால் இன்றைய காலத்தை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டால் நல்ல காலமாக இருக்குதுங்க. கேதுவால் பகைமை வந்து உங்களுக்கு குறையுங்க. கேது உங்களுக்கு பகைவர்களை தடுத்துருவார். ஏற்கனவே இருக்கிற பகைக்கும் ஒரு வழி காமிச்சு விட்ருவார். வரக்கூடிய காலம் சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. தைரியமாக இருங்க, வெற்றி உங்களுக்கானதாக இருக்குது. உங்கள் குணத்திற்கு, தங்கமான குணத்துக்கு ஆண்டவன் எப்பயும் உங்கள் பக்கத்திலே இருப்பார். உங்களோட நல்ல எண்ணத்திற்கு இந்த உலகமே வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கவலைப்படாதீங்க. கொஞ்சம் மனசு வலிச்சாலும் அடுத்தது நீங்கள் என்னெல்லாம் நல்லது செஞ்சுருக்கீங்கன்னு யோசிச்சு பாருங்கள். அது உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கும், மனசில் சந்தோஷத்தை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும், அடுத்து அடி எடுத்து எப்படி வைக்கலான்ற ஒரு முயற்சியை கொடுக்கும். அதனால் வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குது. அதை நல்லபடியாக பயன்படுத்திக்கிட்டு கையாளும் விதத்தில் கையாளுங்க. நிச்சயமாக மாற்றம் உங்களுக்கானதாக இருக்குது, வெற்றிக்கான மாற்றமாக இருக்குதுங்க. அதுவும் எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணுன்ட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.